என் அன்பு பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன் வாழ்க்கையில் வரப்போகின்ற ஒரு பிரச்சனையை முன்கூட்டியே சொல்லிவிட வேண்டும் என்றுதான் ஓடோடி வந்திருக்கிறேன். இந்த பிரச்சனையானது உன் வாழ்க்கையில் உன் குடும்பத்திற்குள்ளே நடக்கப் போகிறது. என் பிள்ளையே, உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு குழந்தையால் இந்த பிரச்சனைகள் உருவாக காத்து கொண்டிருக்கிறது. அது யாருடைய குழந்தை, எதனால் இந்த பிரச்சனை உன் வாழ்க்கையில் உருவாகப் போகின்றது என்பதை உன் கருப்பன் உனக்கு தெளிவாக எடுத்துச் சொல்ல வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, எப்பொழுதுமே நாம் சரியாகத்தான் இருக்கிறோம், நாம் எந்த ஒரு தவறையும் செய்யவில்லை என்று நீ நினைக்கலாம். உன் பக்கம் எந்த தவறும் இல்லை என்பதுதான் இங்கே பிரச்சனையாக இருக்கிறது. அப்படியானால் உன் மீது ஏதாவது ஒரு விஷயத்தில் பழி போட்டு விட வேண்டும் என்றுதானே உன்னை சுற்றி இருப்பவர்கள் நினைப்பார்கள். அப்படி ஒரு சிலர் நினைத்ததைத்தான் உன்னிடத்தில் இந்த கருப்பன் சொல்ல வந்திருக்கிறேன். இனி உன் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனைக்கான காரணம், அதாவது உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுடைய மனநிலை உன் மீது தவறான கண்ணோட்டத்தில் இருக்கிறது. எந்த தவறும் செய்யாமல் இருப்பதால் நீ நல்ல பெயரை பெற்று விடுவாயோ என்கின்ற கவலை அவர்களுக்குள்ளே இருந்து கொண்டிருக்கிறது. எந்த ஒரு விஷயத்திலும் நீ நல்ல பெயர் எடுக்கக்கூடாது என்பது அவர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. உண்மையை சொல்லப்போனால் இன்று இருக்கிற சூழ்நிலையில் குடும்பங்களுக்குள் என்ன நடக்கிறது தெரியுமா? ஒருவருக்கொருவர் ஒற்றுமையாக இருப்பதே மற்றவர்களுக்கெல்லாம் பிடிப்பது இல்லை. மற்றவர்கள் சந்தோஷமாக பேசுவதோ பழகுவதோ ஒரு சிலருக்கு பிடிப்பதும் இல்லை. எல்லோரையும் பிரித்துவிட வேண்டும் என்பதுதான் மற்றவர்களின் எண்ணமாக இருக்கிறது. இதில் அவர்களுக்கு என்ன சந்தோஷம் கிடைக்கப் போகிறது என்று இந்த கருப்பனுக்கே தெரியவில்லை. இவர்களின் எண்ணம் மிகவும் கீழ்த்தரமாகத்தான் இருக்கிறது. அப்படி இவர்கள் என்னதான் செய்கிறவர்கள் என்று பார்த்தோமானால், அவர்களுக்கு சில நேரங்களில் அடுத்தவர்களின் வாழ்க்கையில் துன்பத்தை காண்பது இவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறது. என் பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்திற்குள் சில குழப்பங்களை கொண்டு வந்து உங்களை பிரித்துவிட வேண்டும் என்றுதான் அங்கே திட்டம் போட்டு கொண்டிருக்கிறார்கள். என் பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற சிறு குழந்தையால் தான் இந்த பிரச்சனைகள் வரப்போகிறது என்று நான் சொன்னேன் அல்லவா? நிச்சயமாக என் பிள்ளையே, இதனை நீ சற்று கவனமாகத்தான் கேட்க வேண்டும். ஏனென்றால் இதையெல்லாம் நாம் சற்றும் எதிர்பார்க்க மாட்டோம். இப்படியெல்லாம் நடக்குமா என்றுதான் நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். அன்பு பிள்ளையே, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இனி எதிர்காலத்தில் வரும்பொழுது நீ எதற்காகவும் தயக்கம் காட்டியோ எதையும் புரிந்து கொள்ளாமலோ அப்படியே செயல்படாமல் நின்றுவிடக்கூடாது என்பதற்காகத்தான் உன் அப்பன் முன்கூட்டியே உன்னிடத்தில் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். பொதுவாக ஒரு குடும்பத்தில் உடன் பிறந்தவர்கள் இருக்கும் பொழுது எல்லோருடைய குழந்தைகளையும் தன்னுடைய குழந்தைகளாக பாவிக்கின்ற மனம் இருக்கிறது அல்லவா? எல்லோருக்குமே நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கிற நீ உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களையெல்லாம் மகிழ்ச்சியாக பார்த்து கொள்ள வேண்டும் என்று எந்தவித பாகுபாடும் நீ யாரிடத்திலும் காட்டுவது கிடையாது. நீ மட்டுமல்ல, உன்னுடைய துணைக்கும் இதே எண்ணம்தான். அவர்கள் யாரையும் குறைத்தோ மிகைப்படுத்தியோ பேசுவது கிடையாது. எதுவாக இருந்தாலும் எல்லோருக்கும் ஒன்று போல சமமாக கொடுக்க வேண்டும் என்றுதான் நினைக்கின்றார்கள். அப்படிப்பட்ட நல்ல மனதோடு தான் நீங்கள் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நேரத்தில் உன்னுடைய உடன் பிறந்தவர்களுடைய குழந்தைகளுக்கு செய்கின்ற சில விஷயங்கள் எப்பொழுதுமே எந்த ஒரு குறையும் இல்லாமல் இருந்தாலும் மற்றவர்கள் இப்பொழுது மாற்றிவிட முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய உடன் பிறந்தவர்களுடைய குழந்தைகளுக்கு செய்கின்ற விஷயங்களில் எப்பொழுதும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் இருந்தாலும் அவர்களுடைய எண்ணங்களை மற்றவர்கள் மாற்றி இருக்கின்றார்கள். எல்லாவற்றையும் தலைகீழாக பேசுகின்றார்கள். நீ நல்லது செய்வதையே தவறாகத்தான் அங்கே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவோ விஷயங்களை எல்லாம் எல்லாருக்கும் நீ சரிசமமாகத்தான் செய்து கொண்டிருக்கிறாய். ஆனால் தன்னுடைய குழந்தைகளுக்கு மட்டும் இவர்கள் குறைவாக செய்கிறார்கள் என்று மற்றவர்களின் பேச்சை கேட்டு இவர்களுடைய மனது மாறியிருக்கிறது. தன்னுடன் பிறந்தவர்களை பற்றி எந்த ஒரு தெளிவான விளக்கமும் தெரியாமல் அடுத்தவர்கள் சொல்கின்ற விஷயங்களை நம்புவதால் தான் உன்னுடன் பிறந்தவர்களின் பாசம் என்னவென்று புரியாமலும் நிற்கிறார்கள். யாராக இருந்தாலும் தன்னுடைய பிள்ளைகளைப் போலத்தான் தன் உடன் பிறந்தவர்களின் பிள்ளைகளையும் பார்க்க நினைப்பார்கள் அல்லவா? ஒருவேளை அவர்கள் அதுபோன்று இல்லை என்றால் மட்டும்தான் இந்த சந்தேகமெல்லாம் அவர்களுக்குள் வர தொடங்கும். இல்லாத பட்சத்தில் ஒருபொழுதும் இது போன்ற சந்தேகம் அவர்களுக்குள் வந்து விடாது அல்லவா? அப்படியானால் என் பிள்ளையே, நீ கவனமாக இருக்க வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ உன்னுடைய குழந்தைகளின் பொறுப்பை அவர்களிடத்தில் விட்டு கொடுத்து விடாதே. நான் வெளியில் செல்கிறேன், கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்கள் என்று யாருடைய கைகளிலும் ஒப்படைக்காதே. அது அவ்வளவு நல்ல காரியமாக இந்த கருப்பனுக்கு தோன்றவில்லை. ஏனென்றால் ஒரு குழந்தையின் உரிமையாளர்கள், அதாவது அவர்களை பெற்றவர்கள் ஒரு வார்த்தையை சொல்வதற்கும் மற்றவர்கள் ஒரு வார்த்தையை சொல்வதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது அல்லவா?
செல்லமே, நீ அவர்களின் குழந்தையை ஏதேனும் ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டால் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் அவர்கள் உன் குழந்தையை பார்க்கின்ற விதத்திலும் பேசுகின்ற விதத்திலும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. ஒரு வார்த்தையை நீ சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் அவர்களின் குழந்தையை பார்க்கின்ற விதத்திலும் பேசுகின்ற விதத்திலும் குறை இருந்தால் அதை சட்டென்று சொல்லிவிடுகின்றார்கள். உன்னுடைய குழந்தையை காணும் பொழுது அதை அவர்கள் பின்பற்றுவது இல்லை என்பதுதான் உண்மை. அன்பு பிள்ளையே, இந்த கருப்பன் என்ன சொல்கிறேன் என்று உனக்கு புரிகிறதல்லவா? இது போன்ற ஒரு பிரச்சனை உன் வாழ்க்கையில் உருவாக காத்து கொண்டிருக்கிறது. இது மற்றவர்கள் வெளியிலிருந்து பார்க்கின்றவர்களுக்கு அத்தனை கேவலமாக தெரியும். அதாவது உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் அத்தனை மோசமாக நினைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இவர்களுக்குள் ஒற்றுமை இல்லை என்றும், இவர்கள் குடும்பத்திற்குள்ளெல்லாம் இதுவெல்லாம் ஏன் நடக்கிறது என்றும் அவர் ஏளனமாக பேசிவிடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்கள், உன்னை சார்ந்து நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் எப்பொழுதுமே நீ சரியாக கவனித்து வர வேண்டும். அப்பொழுதுதான் உனக்கு நடப்பது எல்லாம் என்னவென்று நிச்சயமாக புரியும். இவர்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதும் உனக்கு தானாகவே தெரிய வரும். நாம் எல்லாவற்றையும் அளவோடுதான் பழக வேண்டும். எந்த விஷயத்தையும் அளவோடுதான் செய்ய வேண்டும். அவர்கள் உனக்கு என்ன செய்கின்றார்களோ அதைத்தானே நீயும் அவர்களுக்கு திரும்பி செய்ய வேண்டும். அதிகமாக நீ அவர்களுக்கு செய்வதனால் உன்னை அவர்கள் பாராட்டப் போவதும் இல்லை. நீ எதுவும் செய்யாமல் இருந்தாலும் உன்னை மிகைப்படுத்தி சொல்லப் போவதும் இல்லை. என்ன நடந்தாலும் அதில் குறைகளை மட்டும்தான் சொல்ல வேண்டும் என்று அங்கே முன்கூட்டியே தீர்மானித்து தான் வைத்திருக்கிறார்கள். அதனால் என் பிள்ளையே, எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ ஒரு அவப்பெயரை வாங்கி கொள்ளக்கூடாது. என் செல்லமே, நீ மற்றவர்களை உனக்கு மிகவும் நெருக்கமாக வைத்திருப்பதால் உன்னை யாரும் இங்கே தலையில் தூக்கி வைத்து கொண்டாடப் போவதும் இல்லை. இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டால் போதும். அதன் பிறகு நிச்சயமாக சிந்திப்பாய். நல்ல மாற்றத்தை எதிர்கொண்டு எப்பொழுதுமே நீ நல்ல எண்ணங்களோடு நல்லதை மட்டும் செய்து வா. என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.